ஹாய் மக்களே, எல்லாத்துக்கும் ஒரு பெரிய குட் மார்னிங். பார்த்தீங்கன்னா நான் வந்து Fredric Vlog Anand. நான் வந்து bike ride, travel videos, travel related videos, back packing இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் போட்டுகிட்ருக்கேன். நம்ம வீடியோ பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். சப்போஸ் புதுசாக யாராச்சும் பார்க்க வந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல பெல் பட்டன் டக்குன்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பைக் ரைடு தான். மணி காலையில் ஒம்பது நாற்பது ஆகுது. எவ்வளோ நேரத்துக்கு கழிச்சு போகிற பைக் ரைடுன்னு கேட்குறியா கேட்குறிய சொல்கிறீங்கிறீங்களா? இல்லை, அப்படிலாம் இல்லை. ஈரோடு ஒரு வேலை, சரி அப்படியே கிளம்பிட்டேன். சரி அது அப்படியே வந்து உங்களுக்கு போகிறப்ப என்ன நடக்கு நடந்தது, நடக்க நடக்கும் நடக்காமல் போகலாம், அப்படியே வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்ட்டு பாருங்கள். நான் போடுற வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே பார்த்தீங்கன்னா நான் கிளம்பி ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு. சத்தியமங்கலம் அப்படியே போகலாம் அப்படின்ட்டு. சத்தியமங்கலம் பார்த்தீங்கன்னா மேட்டூர் வந்து ஒரு எண்பது கிலோமீட்ரு. இது வரைக்கும் நான் ஸ்டாப்பு போனதில்லை. லொக்கேஷன் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்க, பின்னாடி வேற ஒரு ஈகோ வேகமாக வருது. ஒரே நிமிஷம். சைக்கிள் சைக்கிள்காரர் ஒருத்தர் போகிறாரு. ஐயோ, நம்ம போயிடலாமா? சைக்கிளிஸ்ட்டு சைக்கிள் ஓட்டிகிட்டே போகிறாரு. மேட்ருக்காரர் மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெஸ்ட் பண்ண பக்கமாக வந்துட்டேன். முன்னாடி ஒரு டூ வீலர் போகிறாங்க பாருங்க, ஒரு family ரெண்டு குழந்தைங்க வச்சுட்டு போகிறாரு. பின்னாடி ஒய்ஃப் வேற இருக்கிறாங்க. ஆனால் Helmet இல்லை. சேஃப்டி வந்து யாரும் நினைக்க மாட்டேங்கிறாங்க. நிறைய பேர் Helmet இல்லாமல் தான் வண்டி ஓட்டிட்டு. Helmet போட்டு டூ வீலர் ஓட்டுங்கப்பா சாமிங்களா. நான் எங்கே ஏறி அந்த கார் போகிற இடத்துக்கு ஏறி போ போயிட்டுருக்குற அப்படியே. நான் பக்கத்தில் போய் காமிக்கிறேன். நாலு டூ வீலர் போய் பாருங்க. நாலு டூ வீலரில் மூணு டூ வீலருக்கு Helmet இல்லை. அந்த சென்டரில் போகிற பைமட்டிக்கு போகிறதுல Helmet போட்டிருக்கு. அப்படி Helmet நிறையா பேர் யூஸ் பண்ணுறதே இல்லை. டபுள்ஸ் போகிறாங்க, ட்ரிபிள்ஸ் போகிறாங்க. கார் வருது, அங்கே எப்படி போ போகிற அப்படின்னு பாருங்க.
இப்போ இப்போ அந்தியூர் ரோட்டில் போயிட்டுருக்கோம். அம்மாப்பேட்டை தாண்டி பூதப்பாடி பக்கமாக வந்தாச்சு. இன்னொரு பதினேழு அந்தியூருக்கு வந்து பதினேழு கிலோமீட்டர் கரெக்டாக இருக்குங்க. பாருங்க, லெஃப்ட் சைடு தென்னந்தோப்பு கரும்பு எல்லாம் போட்டிருக்குறாங்க. இது மாதிரி ரெண்டு பக்கம் தென்னந்தோப்பு இருக்குது. பார்க்குறதே ரொம்ப சூப்பராக இருக்குது. இன்னொரு இருபது நிமிஷம் இல்லை அரை மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். மணி பத்தஞ்சு ஆகுது. அந்தியூர் போகிறதுக்கு பெட்ரோல் வேறு ரெண்டு பாயிண்ட், வண்டி வேறு பசிக்குது அப்படிங்குது. வண்டிக்கு வேறு பெட்ரோல் போடணும். பெட்ரோல் போட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு இருக்கிறது வந்து எஸ்சிடி ஸ்கூலு. நம்ம பூனாச்சி பக்கமாக வந்தாச்சு. முன்னாடி வந்து ஒரு பெரிய கம்பெனி இருக்குது பூனாச்சியில், பேக் அப்படின்ட்டு. பார்த்தீங்கன்னா குச்சிகம் குச்சி குச்சி கிழங்கு கம்பெனி, பேக் டோபியோகோ இந்தியா பிரைவேட் லிமிடெட்னு ஃபுல் நேம் அது பேர். இது ஒரு பேக்கரியா? ஆ, பேக்கரி இல்லாத ஊரே இருக்காதுன்றது அந்த அளவு பேக்கரிக்கு பஞ்சம் இல்லாமல் போ ஊருக்கு பத்து பேக்கரி வச்சுக்கிறாங்க. சின்ன ஊராக இருந்தாலும் சரி, பெரிய ஊராக இருந்தாலும் சரி, பேக்கரியே குறைஞ்சது பத்து லட்சம் அதுக்கு மேலே தான் ஆகுது. எப்படி தான் சம்பாதிக்கிறாங்களோ, இப்போ முதலீடு போடுறாங்களான்னு தெரிய மாட்டேங்குது. இதுதான் அந்த கம்பெனிங்க, ஸ்பேக் டோபியோகோ இந்தியா பிரைவேட் லிமிடெடு பேர். நம்ம கிளம்புற நான் ட்ரிப் பண்ணது வந்து நாற்பத்தொரு கிலோமீட்டர் வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி ஒரு பத்து கிலோமீட்ரு, மொத்தமாக ஒரு ஐம்பத்தி ஒரு கிலோமீட்ரு வந்திருப்போம்னு நினைக்கிறேன். பூனாச்சி பக்கமாக இருக்கிறோம். சின்ன பிரேக்கு. சரி, அப்படியே இந்த இடம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், முன்னாடி தெரியுது பாருங்கள் இந்த கம்பெனி. அங்கே இந்த பக்கம் ரெண்டு பக்கமும் கம்பெனி இருக்குது. கோயில், இங்கே ஒரு கோயில் இருக்குது. நம்ம அப்படியே நின்று பேசிகிட்டு இருக்கோம். பூனாச்சி வந்து அந்தியூர் போகிற வழியில் இருக்குது.
நம்ம இந்த வண்டியில் தான் போயிட்டுருக்கோம் இன்றைக்கி. இல்லைங்க, நம்ம மேட்டூர்லேருந்து என்ன கிலோமீட்டர் கம்மி தானே பாருங்க, பத்தொம்பது புள்ளி அஞ்சு தான், பத்தொம்பது புள்ளி அஞ்சு. அந்த பக்கம் ஒரு பத்து, ஒரு இருபத்தொம்போது கிலோமீட்ரு ப பக்கமாக வந்திருப்போம். என்ன தப்பாக சொல்லிட்டேன், நாற்பத்தெட்டு கிலோமீட்டருன்ட்டு. சரி, அதான் அப்டேட் பண்ணலாம் அப்படின்ட்டு கேமராவை ஆன் பண்ணேன். பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு கிலோமீட்டர் வந்திருக்கோம். எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்தியூருக்கு முன்னாடி அண்ணாமடவுல இருக்கிறோம். இப்போ ரைட்டை திரும்பினோம்னா சத்தியமங்கலம் போகிற வழி, லெஃப்ட்டில் திரும்பினா பவானி போகிற வழி. நம்ம அப்படியே ரைட்டுக்கு அப்படியே போக வேண்டியதுதான். மணி பதினொன்று ஏழாச்சு. வெயில் நல்லா அடிக்கிற மாதிரி அடிக்குது, ஆனால் பெருசாக எதுவும் தெரியல. அத்தானி பக்கமாக வந்திருக்கோம். இன்னும் சத்தியமங்கலத்துக்கு இன்னும் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி கிலோமீட்டருக்குள்ளே இருக்குன்னு நினைக்கிறேன். சத்தி போயிட்டு சத்தி ஒரு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அப்புறம் அங்கேருந்து வந்து ரிட்டர்ன் அப்படியே ஈரோடு போகலான்னு இருக்கேன். அதே வீடியோ எடுத்தேன்னா போடுறேன். மணி பதினொன்று இருபத்தி ரெண்டு ஆச்சு. அத்தானி தாண்டி இருக்கிறோம். இன்னும் சத்தியமங்கலம் ஒரு முப்பது கிலோமீட்டர் நினைக்கிறேன். கல்லுங்கிரு கரெக்டாக பாருங்க, முப்பது கிலோமீட்டர் இருக்கும். பார்க்க ஒன்று எவ்வளோ நேரம் ஆகுதுன்ட்டு. ரோடு நல்லா தான் இருக்கும். ஏற்கனவே நிறைய தடவை போயிருக்கிறேன், ஒரு சில ட்ரிப்பு எடுத்திருக்கிறேன், வீடியோவும் போட்டிருக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருஷம் செப்டம்பர் மாதம் தேதி பன்னெண்டா பதிமூணு தான் நினைக்கிறேன். தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க, பதிமூணு தான் நினைக்கிறேன். சரி இருங்க பார்க்குறேன், என்னன்னு பார்த்துட்டு நான் கண்டிப்பாக பண்ணுறேன். பச்சை பச்சேன்னு இருக்கு பாருங்க, அந்த அளவு வெயில் அடிக்குது. இன்னைக்கு தேதி வந்து பன்னெண்டு தானே, நான் மாற்றி சொல்லிட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செப்டம்பர் பன்னெண்டு தேதி இன்னைக்கு.
வாரம் ஒரு மூணு வீடியோ போடலான்னு பா பார்க்குறேங்க. ஆனால் ஒன்றும் முடியறதில்ல. சத்தியமங்கலம் இன்னும் இருபத்தொம்பது கிலோமீட்டர் இருக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். நல்ல வீடியோ எடுத்து போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ரோடு நல்லா பெருசாக தான் இருக்குது. நான் நாற்பது ஸ்பீடில் ஐம்பது ஐம்பத்தஞ்சு அறுபதுக்குள்ளே தான் போயிட்டுருக்கோம். ரோடு நல்லா இருக்குது. போயிட்டு அதெல்லாம் கண்டினியூ பண்ணுறேன். பாக்கு மரம் பாருங்க, நல்லா பாக்கு தோப்பு போட்டிருக்கு. இது வாழைத்தோப்பு. சத்தியமங்கலம் நாலு ரோடு தாண்டிடுச்சு. தாண்டணுன்னு ஒரு பாலம் இருக்குது. அந்த பாலம் தான் இப்போ மணி வந்து பன்னெண்டு பத்து ஆச்சு. அப்படியே பொறுமையாக போயிட்டுருக்கேன். கொளத்தூருக்கு இங்கேருந்து பத்து சத்தியமங்கலம் வர வர டிராஃபிக் லாரிங்க கூட்டம் தான் கொஞ்சம் அதிகமாக தெரியுது. ஒரு ஏழு கிலோமீட்டர் இருக்குன்னு நினைக்கிறேன் சத்தியமங்கலத்துக்கு. வெயில் கொஞ்சம் மிதமான வெயில், மிதமான மழைன்னு சொல்கிற மாதிரி மிதமான வெயில் அடிக்குது. பார்த்தீங்கன்னா Bannari Amman institute of technology college, அதை தாண்டி அப்படியே போகிறோம். இதெல்லாம் பிஏவின்னா பண்ணாரி அம்மன் வித்யா நிகேதன் சத்தியமங்கலம். மணி பன்னெண்டு இருபதாக போகுது. பாக்கு தோட்டம் பாருங்க. பாக்கு தோட்டம் இடையில ஜம்முன்னு ஒருத்தர் வீடு கட்டி வச்சிருக்கிறாரு. பின்னாடி வாழை தோட்டம் இருக்கு. காலேஜ் பாருங்க. School bus Bannari Amman Vidyalaya நிகேதன்ட்டு ஸ்கூலை விட்டு தாண்டிட்டே போதும், நல்லா ஸ்பீடு தான் பிடிக்கிறாங்க. அப்படியே அப்படியே அடிச்சுக்கிட்டே போகிறாங்க. இந்த ஸ்கூலு காலேஜ் போனால் அதே தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலத்துக்கு ரெண்டு கிலோமீட்டர் முன்னாடி இங்கே நிறைய கடை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது, மண்டபம் ஒன்று இருக்குது, ஃபேமஸ் பேக்கரி, இந்த ஹரிபவன் பன்னெண்டு ஹரிபவன் இங்கே இருக்குது பாருங்க. பன்னெண்டு இருபது ரூபாய் ஆகுது. Santarium Selvanayagi Amman Bannari Amman public school hotel இருக்குது பாருங்க. சரி, சத்தியமங்கலம் பா பாலம் வந்துருச்சு. அப்படியே கட் பண்ணிக்கிறேன். கடையெல்லாம் பத்துற மாதிரி தெரியுது. ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலம் வந்தாச்சு. மணி பன்னெண்டரை. எழுபத்தி மூணு ப்ளஸ் பத்து எண்பத்தி மூணு கிலோமீட்டர் வந்துருக்குறோம். கூகுள் மேப் எண்பது போட்டிருந்துன்னு நினைக்கிறேன். என் கணக்கு எண்பத்தி மூணு வருது. தப்பாக ரைட்டாக தெரியல. அந்த பிளாக் இதோட முடிச்சுக்கிறேன். நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ஏதாச்சும் காரணத்துக்கு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. நான் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன்.